எந்த கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் சாமியார்கள் எங்களை மாதிரி ஆளுங்களை சந்திக்கும் போது கூட எலுமிச்சம்பழத்தை வந்து மந்திரிச்சு கொடுக்கறது உண்டு. எலுமிச்சம்பழத்தில் பொட்டு பொட்டாக இருக்கும், அது மாதிரி இல்லாமல் நரம்பு வெளியில் தெரியும். அந்த பழத்தை எடுத்துங்க, கொண்டாந்து வச்சுக்கிட்டு வீட்டில் கொண்டாந்துருங்க. கொண்டு வந்துட்டு அதை சுத்தமாக முதல்ல அலம்பிட்டு ஒரு சந்தனமும் போட்டும் வைங்க. மீதியெல்லாம் சுத்தி பண்ணணும்னு அவசியம் இல்லை. எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்குதோ அந்த இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கணும். வேண்டும் போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விபூதியோ அல்லது குங்குமமோ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வேண்டுங்க. அதாவது அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 108 முறை சொல்லணும். இதே சாதா பழத்துக்கு நீங்கள் பண்ணும்போது சக்திகள் ஏறாது. நரம்பு பழத்துக்கு பொதுவாகவே சக்திகள் அதிகம். அதனால் நீங்கள் அதுக்கு சொன்னபடியே செய்துருங்க. செய்து முடிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு ஒரு காரியமாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காரியம் சித்தியாகும். எப்படி ஒரு கோயிலில் வச்சு பழம் எடுத்துகிட்டு போகிறோம், எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கொஞ்சம் மந்திரிச்சு எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சக்திகள் அதுக்கு வந்துடும். ஒரு சில மூலிகைகளுடைய பொருளை நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் பாருங்க. அப்படி பார்க்கும்போது பணப்பெட்டியில் எதை வச்சால் பணம் தங்கும்? கீழாநெல்லி செடின்னு ஒன்று இருக்குது. அந்த கீழாநெல்லி வேறு எடுத்துங்க. எடுத்து என்ன பண்ணுங்க, முதல்ல கோமியத்தில் அதை அலசணும். அதை அலசி எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு வெத்தலையில் மடித்து நீங்கள் வேறு ஒன்றும் மந்திரம் கிந்திரம் எதுவும் வேண்டாம், சுவாமியை மனசில் நினச்சிக்கிட்டு எடுத்து பணப்பெட்டியில் வச்சுடுங்க. நாயூரி வந்து மகாலட்சுமி அம்சம்னு சொல்லப்படுறது. அந்த நாயூரியோட வேறு அப்படியே மொத்தமாக எடுத்து இதே மாதிரி கோமியம், பசு கோமியத்தில் நல்லா அலம்பிட்டு இதுக்கு மட்டும் என்ன பண்ணணும், கொஞ்சம் மாற்று வேலைகள் இருக்குது. சுத்தமான குங்குமம், தேய்ச்சி குளிக்க குண்டு மஞ்சள் ஒரு துணியில் கட்டிக்கிங்க. ஒரு மஞ்சள் துணியோ வெள்ளை துணியோ கட்டிடலாம். கட்டிட்டு அதை நல்லா மானசீகமாக உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சி அதை பணப்பெட்டியிலையோ பீரோலையோ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வியாபார வசியத்துக்கு என்ன பண்ணணும், முதல்ல நமக்கு என்ன தேவைன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்க சக்கையாக இருக்கும், அந்த மஞ்சள் வேணும். ரெண்டாவது உங்களுக்கு பச்சை கற்பூரம், மூணாவது ஏலக்காய். இந்த மூணையும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு துணியில் கட்டிடுங்க. கட்டிட்டு எடுத்துன்னு போயிட்டு ஏதாவது ஒரு ஆலயத்தில் வச்சு ஒரு ஒரு அர்ச்சனை பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. நந்தி பகவான், சிவன் கோயிலாக இருந்தால் நந்தி பகவான் இருக்கும், மயில் இருக்கும், அங்கே கூட நீங்கள் வச்சு நல்லா வேண்டி அதை கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து உங்களுடைய கல்லாப்பெட்டியில் போட்டுக்கலாம். இது வந்து வியாபார வசியத்தை உண்டு பண்ணும். கருவத்தலை, ஏலக்காய், கொட்டைப்பாக்கு, இந்த மூணுத்தையும் என்ன பண்ணுங்க, ஒன்றா வச்சு இதே மாதிரி கட்டிக்கணும். நல்ல வெயிலில் வந்து காய விடணும். அதை கொண்டு வந்து ஒரு ஒரு மஞ்சள் துணியில் சுற்றிடுங்க. சுற்றிட்டு வெள்ளை நூலால் கட்டணும். சந்தனம் போட்டு வச்சிங்க. இதை வந்து கல்லாப்பெட்டியில் வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வியாபார வசியம் நல்லா நடக்கும்.
கொடுத்த பணத்தை திரும்ப பெறுறதுக்கான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். கார்போ அரிசின்னு ஒரு அரிசி எந்திரம், அதாவது 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சில் இல்லை 6க்கு 3 இன்ச்சில் மெல்லீஸ் தகடில் இந்த காப்பர் தகடு விற்கும். அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சீனிவாசன் அப்படிங்கிறவர் நமக்கு கொடுத்தது வரல, பணம் வரலன்னா அவருடைய பேர், ராசி, நட்சத்திரங்களை எழுதுங்க, வயசை எழுதுங்க. ஒருவேளை ராசி நட்சத்திரங்கள் தெரியலன்னா சுபராசி சுப நட்சத்திரம்னு எழுதிங்க. பிடித்தமான ஒரு தெய்வம், இந்த இவர்கிட்ட கொடுத்துருக்கிற பணம் எனக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதில் இந்த கார்போ அரிசியை கொஞ்சம் எடுத்து வச்சு நல்லா சுற்றி கட்டிடுங்க. சிகப்பு நூலால் கட்டுங்க. பாம்பு புத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, கரையான் புற்று, அதுக்குள்ளே போட்டுடணும். வந்து செவ்வாய்க்கிழமை செய்யறது சிறப்பு. அடுத்த செவ்வாய்க்கிழமை கரெக்டாக அதே அடுத்த செவ்வாய்க்கிழமை போயிட்டு 3 மஞ்சள் வாங்கி போய் அந்த ஓட்டையிலே போட்டுடணும். இது மாதிரி 3 முறை பண்ணுங்க. கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். போகருடைய புகைப்படம் வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு குத்து விளக்கில் ஏற்றிட்டு இவர் தான் போகர்னு மனசில் நினச்சிங்க. இல்லைன்னா சிவலிங்கம் வச்சு சிவலிங்கத்தை போகராக நினச்சும் வழிபாடு செய்யலாம். ஓம் போகர் பெருமானே நமோ நமக, ஓம் போகர் பெருமானே நமோ நமக, இதுதான் நாம மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் விபூதி எடுத்து, இப்போ குத்து விளக்குன்னா குத்து விளக்கில் நம்ம அந்த விளக்கு பூஜை பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி விபூதி எடுத்து போட்டுனே இருக்கலாம். இப்படி நீங்கள் வந்து ஒரு 11 நாள் இல்லை 18 நாட்கள் தொடர்ந்து ஒரே நேரம், ஒன்று பிரம்ம முகூர்த்தம்னா பிரம்ம முகூர்த்தத்திலே வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தரம் 9 மணிக்கு மேலேன்னா அதை செய்யணும். புலால் உண்ணுதல் கூடாது. சுத்தமாக இருந்தது இந்த பூஜையை தொடர்ந்து செய்துக்கிட்டு வரணும். 18 நாள் முடியும் போது ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து அதை தெய்வத்துக்கு போகருக்கு நிவேத்தியம் பண்ணி, அந்த நிவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது முடிஞ்சு இப்போ ஈவினிங் சாயந்தரம் நைட்டு பூஜையாக இருந்தால் மறுநாள் காலையில் யாராவது ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும். உங்களுக்கு பிரம்மக்கமலம்னு ஒரு செடியை பற்றி நான் சில வீடியோக்களில் பேசியிருக்கேன். அந்த பிரம்மக்கமலம் செடி அது கிடைச்சிது அப்படின்னா அதை வீட்டில் வளங்க. சென்னாய் உருவின்னு ஒரு செடி இருக்குது. நீங்கள் அதை விசாரிச்சிங்கன்னா தெரியும். கொஞ்சம் நிறைய இந்த ஏரி பகுதி, இந்த வயக்காட்டு பகுதியிலலாம் கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா வீட்டில் வளர்க்கலாம். இந்த மண் பாண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, மண் பாத்திரம், இந்த சட்டி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு தான் வளர்க்கணும். நீங்கள் வீட்டுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி கீழாநெல்லி செடி, அதையும் வந்து நீங்கள் மண் பாத்திரத்தில் வளர்க்கணும். இந்த அருகம்பில்னு சொல்லிட்டு ஒரு புல் இருக்குது பாருங்கள், அது வந்து அதை வளர்க்குறதுனால மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. ஈசானிய மூலையில் அருகம்பில்லை வளர்க்கணும் நம்ம. அது எப்படின்னா ஒரு ஒரு அடி ஒரு அடி 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு ஒரு சதுர வடிவில் தொட்டி மாதிரி தயார் பண்ணி மண்ணுலேயே செங்கல்லையே வந்து ஒரு சின்ன பாத்தி மாதிரி கட்டி அதில் அந்த புல்லை வளர்த்திங்கனாலுமே வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது அருகம்பில்.